உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
கண்டிப்பாக இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். குறைந்தபட்சம் விசாரணைக்காவது இவங்க வரணும்ல. நான் என்ன கேட்கிறேன், விசாரணை கைதியாவது நீங்க உள்ளதானே இருக்கணும். ஆதவ் அர்ஜூனா மட்டும் இல்ல, விஜய்க்கும் அந்த விசாரணையும் அந்த கைதும் உண்டு இல்லையா? அதுதானே ப்ரொசீஜர். திருச்சி ஏர்போர்ட்லயும் கேட்கறாங்க, அதுக்கப்புறமும் கேட்கறாங்க, சென்னையில வந்ததுக்கு அப்புறமும் கேட்கறாங்க. ஒரு இடத்துலயாவது ஆழ்ந்த இரங்கல், நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கேன், என்னால சொல்ல முடியல, வார்த்தைகளில் அடங்காத துயரம்னு சொல்வதற்கு என்ன, எழுதி கொடுத்து கமா போட்டு இந்த இடத்தில் கை உயர்த்தவும் இந்த இடத்தில் கண்ணீர் சிந்தவும் எழுதி கொடுத்தாதான் நீ நீ பேசுவியா? உனக்கு உள்ளூர இருந்து உணர்ச்சி வராதா? நீ மனுஷன் தானே. உனக்கு அங்க ரத்தமும் சதையுமா கிடக்கிற மக்களை பார்த்து உனக்கு உணர்ச்சி வரலன்னா நீ ஓடி ஒளிறன்னா எவ்வளவு பெரிய தற்குறி, எவ்வளவு பெரிய சுயநலவாதி. நீ எனக்கு ரூல்ஸ் போடாதன்னு கேட்க போனவன் தான் நீங்க. ஆனா அதுக்கு அப்புறம் தான் நீதியரசர் சொல்லி தான் இருபத்தாறு, நீங்க இருபத்தி ஒண்ணு இருந்துச்சு ரூல்ஸ், அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு ஆக்குனாங்க. உங்களை கட்டுப்படுத்த முடியல ராஜா.
ஆனா அந்த இடத்துல DMK ஸ்கோர் பண்ணிருச்சுங்கிறது தான் இப்போ இவங்களுக்கு கோவமா இருக்குது. அவங்க செத்ததை விட DMK அதை வந்து ஸ்கோர் பண்ணிருச்சு, அங்க களத்துல நின்று எல்லாரும் வேலை செஞ்சுட்டாங்க, ஏடிஎம்கே கூட போயிருச்சு, சீமான் கூட போயிட்டா அப்படி. ஆனா எவன் கூட்டினானோ அவன் காணோம். Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கரூரில் நடந்த ஒரு பெரிய உயிரிழப்பு, நாற்பது பேருக்கு மேல இறந்துருக்கிறாங்க. இது ஒரு துயர சம்பவம் ஒரு பக்கம் போனாலும் இது குறித்து விசாரணை இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஆனா டிவிகே அவங்களுடைய செயல்பாடுகள், விஜய், bussy anand, அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜூனா, இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஒரு குழப்பமாவோ மர்மமாவோ இருந்த மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புஸ்ஸி ஆனந்தோடைய வீடியோ ஒன்று வந்தது. அவர் வந்து தயவு செய்து என்னை விட்டுருங்க, என்னை வந்து உள்ள இழுக்காதீங்க, நான் ஏதோ நடந்து நடந்து போச்சு, நம்மளை மீறி நடந்துருச்சு, நான் ஓடி போயிடுறேங்கிறாரு. ஸோ எல்லாருமே அவங்க அவங்க சொன்னதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டது எல்லாருமே ஓடிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க விஜய் வரைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு கலவரத்துக்கு திட்டமிடுறாங்க. அதுக்கு வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்பு இப்படியெல்லாம் ஃபார்ம் பண்ணி இதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல இதுக்கு சம்மந்தமாக விவாதங்கள் போயிட்டு இருக்குது. ஆதவ் அர்ஜூனா அதை தொடங்கி வச்சிருக்கிறாருலாம் செய்திகள் வருது. எப்படி பார்க்குறீங்க?
இவர்கள் பொறுப்பற்று இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான முதல் பதில சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜூனா இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கிறத ரெண்டாவது பகுதியா சொல்றேன். அதாவது எப்படி இவர்கள் பொறுப்பற்று இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க டைட்டானிக் படம் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து அந்த டைட்டானிக் கப்பல் இடிச்சிரும், அடிபகுதியெல்லாம் சேதமாயிரும், இந்த கப்பலில் பெரும்பகுதி பேர் இறப்பதற்கான வாய்ப்பு உறுதிங்கிறது யாருக்கு தெரிகிறதோ இல்லையோ கப்பல் கேப்டனுக்கு முதல்ல தெரிஞ்சிடும். அந்த கேப்டன் அதுக்கப்புறமும் அதை சரி பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு முயற்சி பண்ணுவாரு. அது கையேறு நிலையில ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நிலைமையில கடைசி வரலும் அங்கேயே இருந்து பல்வேறு நபர்கள் அங்க தப்பிச்சு போவாங்க. அங்க தப்பிச்சு போவதற்கான அந்த படகுகளும் இருந்துச்சு, அதாவது லைஃப் ஜாக்கெட்ல இருந்து எல்லா வசதிகளும் இருந்துச்சு. ஆனாலும் கூட மற்றவர்களை ஏற்றி இறக்கி அவர்களை அனுப்புறதுல தான் கவனம் செலுத்துவாங்களே தவிர அவர் அந்த கேப்டனும் அங்கிருந்து போக மாட்டாரு. அவர் கூட இருந்து அவருக்கு அசிஸ்டண்டா இருக்கிற முக்கியஸ்தர்கள் அவங்களும் அந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. இவர்களை எப்படியாவது காப்பாத்தி.